ஹாய் வாங்குங்க, இன்றைக்கி கொண்டைக்கடலை சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காய்கறி எதுவுமே இதுக்கு தேவைப்படாது. வெறும் வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதும். கொண்டைக்கடலை வச்சு சாம்பார் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 2 பெரிய வெங்காயம், 3 பெரிய சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. நேற்று நைட்டு ஊற வச்சு வச்சுருந்த கொண்டைக்கடலை அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. தாளிக்கிறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. அது நல்லா பொரியட்டும். ரெண்டும் சேர்ந்து பொரிஞ்ச பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது நல்லா வதக்கிக்குங்க. அது கூட நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து அதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். அதனால தான் இப்போவே உப்பு ஆட் பண்ண சொல்கிறது. உப்பையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அது வதங்கின பிறகு நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இது வீட்டில் அரைச்சது தாங்க. அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இவ்வளோ தான் இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா பொருட்கள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நான் 250 கிராம் கொண்டைக்கடலைக்கு 200 கிராம் துவரம்பருப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட வேக வச்ச கொண்டைக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கின பிறகு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. ஒன்றா சேர்த்து கிளறி விட்டு அதை அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விடுங்க. எனக்கு அந்த பாத்திரம் பத்தலை, அதனால நான் அந்த குக்கருக்கே அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். மாற்றிட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா எல்லா மசாலாவும் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா வெந்த பிறகு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா அருமையான கொண்டைக்கடலை சாம்பார் ரெடி ஆகிரும். இது எல்லாத்துக்கூடயுமே சாப்பிடலாம். ஆப்பம், தோசை, இட்லி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. Thank you for வாட்சிங்.